2009க்கு பிறகு பிறந்தவர்கள் பேசுகிற அரசியலை பொருட்படுத்த வேண்டாம், அதையும் புறந்தள்ளுவோம். ஏதோ சிங்கள அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, அல்லது ராஜீவை கொன்றதனால் காங்கிரஸ் அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, காங்கிரசுக்கு துணையாக இருந்த கருணாநிதி தான் இந்த படுகொலைக்கு காரணம், கருணாநிதியோடு விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி வைத்தார்கள், எனவே திருமாவளவனும் இதற்கு காரணம் என்று இவ்வளவு பெரிய உலகளாவிய பிரச்சனையை கொண்டு வந்து கருணாநிதி அளவுக்கு சுருக்குகிறார்கள் இங்குள்ள அரசியல் பதர்கள்.
2009க்கு பிறகு பிறந்தவர்கள் பேசுவதை கருத்துல கொள்ளாதீங்க. 2009க்கு பிறகு பிறந்தவர்கள் யாரு? நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் 90% நாடக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, 2009க்கு பிறகு பிறந்தாங்கல்ல, அவங்க பேசுற அரசியலை களத்துல எடுத்துக்காதீங்க, கருத்துல எடுத்துக்காதீங்க. இப்ப திமுகவும் காங்கிரஸ் தாங்க இனப்படுகொலையை செஞ்சது அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்க. சரி, நாங்க பேசுனதை நம்ப தேவையில்ல, நீங்க பேசியிருக்கீங்கல்ல, காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறிவோம் சொன்னீங்கல்ல, இனப்படுகொலையை செய்தது காங்கிரஸ் கட்சி, அதற்கு துணை நின்றது திமுக, திமுகவை வீழ்த்த வேண்டும் நீங்க பேசுனீங்கல்ல, கண்ணாடி விரியனுக்கு பதிலாக கட்டு விரியன் வருகிறது நீங்க பேசுனீங்கல்ல, திமுக என்பது ஒரு அழிவு சக்தி நீங்க பேசுனீங்கல்ல. அப்ப நீங்க பேசியதே இன்னைக்கு நீங்க பேச வேணாம், அதை வந்து அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா இது சந்தர்ப்பவாத அரசியலா மக்களுக்கான அரசியலா? உண்மையிலேயே நீங்கள் வந்து மக்களுக்கானவர்களா? இதுக்கு பேர் சந்தர்ப்பவாத அரசியல் இல்லையா? 2009க்கு பிறகு பிறந்தவர்கள் தான் சரியான அரசியலை செய்கிறார்கள். இன்னைக்கு வந்து இணையம் அதிகமாயிருச்சு. நீ செய்யற ஒவ்வொரு தில்லாலங்கடித்தனமும் பித்தலாட்டமும் வெளியில வந்துகிட்டு இருக்கு. திமுக அங்க ஒன்றை செஞ்சுட்டு இங்க ஒண்ணு பேச முடியாது, உடனடியா காணொலி எடுத்து வெளியிடுறாங்க. கட்சி தீவை கொடுத்தது நாங்கள் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து சட்டசபையில சொல்றாரு. அந்த முகத்திரைகளை அப்படியே நொடிக்கு நொடி கிழிக்கிறாங்க. நீ சொல்லி முடித்த அடுத்த நொடி அதற்கான ஆதாரத்தை எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. 2009க்கு பிறகு பிறந்தவர்களால தான் இன்னைக்கு திமுகவிற்கும் திமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கு. அதனாலதான் அண்ணா அப்படியே அதை மறைமுகமா சூசகமா அப்படி மூடி மறைக்கிறார். 2009க்கு பிறகு பிறந்தவர்களுடைய அந்த அரசியலை அவர்கள் பேசுவதை கருத்துல கொள்ள வேணாம். 2009க்கு முன்பு நீங்க என்ன செய்திருந்தாலும் அது கணக்கில் இல்லை. ஆனா அன்னைக்கு என் தலைவன் அந்த களத்துல நின்று போராடிக்கிட்டு இருந்தான், அன்னைக்கு சண்டை செஞ்சுட்டு இருந்தான். அன்னைக்கு நான் வந்து என் தலைவனுக்கானவன், நான் இலங்கையர்களுக்கானவன் அப்படி பேசுறதெல்லாம் ஒரு சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. என் தலைவன் அங்க போராடாத இருக்கின்ற போதும், என் தலைவன் இருக்கிறானா இல்லையா என்று தெரியாத போதும், அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதில்லை, அந்த மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு சக்தியை கொடுக்கறதில்ல, ஒரு ஆதரவாக நிற்கிறோம் என்றதுல, அதுதான் உண்மையான இன உணர்வு. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்துகிட்டு இருக்கு. நீங்க அப்படியே இன்னைக்கு வந்து திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் புனித பட்டம் கட்டி திமுகவும் காங்கிரஸும் இனப்படுகொலையை செய்யல, அவர்கள் நினைத்திருந்தால் ஒன்றும் பண்ண